jothi sri peedam Sri சித்தாலயாவின் அன்பர்களுக்கு அன்பு வணக்கம். இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதாவது சாதாரண மனிதனாக இருந்த வீரப்பன் தான் பின்காலத்தில் mayavi வீரப்பன் அப்படின்னு அறியப்பட்டார். அதுக்கான காரணம் என்ன? அதே போல் பார்த்திங்கன்னா பக்கத்து பக்கத்தில் உள்ள கிராமங்கள், அதாவது அவர் வாழ்ந்த காட்டு பகுதிகளுக்கு பக்கத்தில் பக்கத்தில் உள்ள கிராமங்கள்லேருந்து மக்கள் கூட்டம் கூட்டமாக அவரை போய் ஏன் பார்த்தாங்க? அவங்க ஊரில் உள்ள பஞ்சாயத்துக்களை கொண்டு போய் அவர்கிட்ட கொடுத்து, நீங்கள் தான் எங்களுக்கு தீர்த்து வைக்கணும், இதுக்கு நீங்கள் தான் எங்களுக்கு ஒரு முடிவு சொல்லணும் எப்படின்னு அவர்கிட்ட எதுக்காக போய் உட்காந்தாங்க? இதெல்லாம் வந்து தானாக நடந்ததா அல்லது வீரப்பன்கிட்ட ஏதோ ஒரு சக்தி இருந்ததா அப்படின்னு பார்த்தோம்னா உண்மை இதுதாங்க. வீரப்பன் வந்து இயற்கையிலேயே காடும் அதை சார்ந்தும் வாழ்ந்த ஒரு மனிதன் தான். அப்படி இருக்கும்பொழுது அவருக்கு இந்த மலையில் வாழக்கூடிய ஆதிவாசிகளுடைய தொடர்புகள் அதிகம் ஏற்பட்டது. அப்படி பார்க்க போனால் அந்த வீரப்பனுக்கு சில மூலிகைகளை பற்றியும் ஜீவ வர்க்கங்களை பற்றியும் சொல்லி தந்திருக்காங்க. அந்த மலைவாழ் மக்கள்கிட்ட இருந்து அவர் கற்றுக்கிட்ட அந்த மாதிரியான சில வைத்திய விஷயங்கள், மாந்திரிக விஷயங்கள் தான் அவருடைய வாழ்க்கையில் அவரை ஒரு நிலைப்பாட்டுக்கு கொண்டு போயிருக்கு. அப்படி அவருக்கு பல இக்கட்டிலிருந்து காத்த தருணங்களாக இந்த மாந்திரிக சக்தின்றது உதவிகரமாக இருந்திருக்கு. அந்த மாதிரி தான் அவர் வந்து காகத்துடைய கா அண்டங்காகத்தினுடைய தலையை கட் பண்ணி அதிலிருந்து எடுக்கப்பட்ட நெய்யினால் உருவாக்கப்பட்ட மையை வச்சுக்கிட்டு தான் அந்த பக்கத்தில் உள்ள கிராமங்களுக்கெல்லாம் நல்லவன்ற பேரோட அவர் பல ரூபத்தில் மக்களை தேடி வர வச்சுருக்காரு. அந்த மாதிரி தான் மக்கள் கூட்டம் கூட்டமாக அவரை தேடி போயிருக்காங்க. நான் ஏற்கனவே காகத்தின் தலைன்னு சொல்லி ஒரு வீடியோ பதிவிட்டிருக்கேன், அதை பாருங்கள். ஜீவ வர்க்கம் அப்படின்றதுல ஒரு முழுமையான விளக்கம் அதில் கொடுத்துருப்பேன், அதை கொஞ்சம் பாருங்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா வீரப்பனுடைய வாழ்க்கையில் நூற்றி ஐம்பது அடி, அதாவது ஒரு நூற்றி ஐம்பது அடி தூரத்தில் அதிரடிப்படையை அவங்கள சுற்றி வளைச்சி போகும்பொழுது அந்த அதிரடிப்படையுடைய கண்ணில் மாட்டாமல் வீரப்பனுடைய குரூப் ஃபுல்லாமே, அதாவது வீரப்பன் கூடிய கூ கூட்டாளிகள் எல்லாருமே அவங்க கண்ணில் யார் கண்ணிலையும் படாமல் தப்பிச்சிருக்காங்க. இது அவங்க அதிரடிப்படை நாய்களையும் கொண்டு போயிருக்காங்க அந்த நேரத்தில். இந்த நாய்களால் கூட இந்த வீரப்பனுடைய கும்பலை மோப்பம் பிடிச்சி பார்க்க முடியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு மாந்திரிக சக்தியால் தான்றதை நாம் இங்கே உணரணும். தன்னுடைய அறிவுத்திறனாலையும் சாமர்த்தியத்தாலையும் ஒரு சாதாரணமாக மனுஷன்றவன் இந்த மாதிரியான சூழ்நிலைகள் தப்பிக்கிறதுன்றது ரொம்ப ஒரு அரிய ஒரு வாய்ப்பு தான். ஆனால் இது ஒரு மனிதனாக இருந்தால் பரவாயில்ல, வீரப்பன் கூட சுமார் ஒரு முப்பது நாற்பது பேர் இருந்திருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும் பொழுது கூட வீரப்பனால் எப்படி வந்து அந்த குரூப்போடு சேர்ந்து தப்பிக்க முடிஞ்சது? அப்போது யோசிச்சு பாருங்க, வீரப்பனுக்கு மாந்திரிக சக்தி என்பது நல்லாவே தெரிஞ்ச ஒரு விஷயம். அந்த மாந்திரிக சக்தியை வளப்படுத்தி வச்சுருந்தாருன்னு தான் சொல்லணும். அதே சமயம் வீரப்பனை பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்திமானாக திகழ்ந்திருக்காரு.
பல கோவில்களை வந்து அவர் போய் வணங்கியிருக்காரு. அந்த மாதிரி வகையில் பண்ணாரி அம்மன் கோவில், மாதேஸ்வரன் மலை கோவில், அந்த மாதிரி கோவில்கள்லாம் அவர் போய் வணங்கியிருக்காரு. அந்த கோவில்களில் உள்ள சக்திகளை அவர் வந்து அடைஞ்சிருக்காரு. அதே போல்
வீரப்பனுடைய ஒரு முக்கியமான கூட்டாளியாக கருதப்பட்டவர் வந்து ஆசாரி குருநாதன். இந்த ஆசாரி குருநாதன்றவர் ஒரு கோவில் பூசாரியாக அறியப்பட்டவர். அதாவது பக்தியில் ரொம்ப சிறந்தவர். ஆசாரி குருநாதனை கேட்டு தான் எந்த ஒரு காரியத்துக்கும் போகும்போது குறி கேட்டு போகிறது வழக்கமாக வச்சுருந்தார் வீரப்பன். அந்த ஆசாரி குருநாதனுடைய இறப்புக்கு பின்னால் தான் அவருக்கு பல்வேறு சங்கடங்களும் சிரமங்களும் ஏற்பட்டிருக்கு. இப்படி முழுக்க முழுக்க வீரப்பன் வீரப்பனுடைய கூட்டத்தினர் மாந்திரிகத்தை அடிப்படையாக கொண்டு வாழும்போது பிரச்சனை தான் வாழ்ந்திருக்காங்க. அதே சமயம் அவங்க மாந்திரிகத்தை கைவிட்டதுக்கு பிறகு தான் பல தொந்தரவுகளை அனுபவிச்சிருக்காங்க. அதனால தான் சொல்கிறேன், மாந்திரிகன்ற விஷயத்தை யாரும் அவ்வளோ ஈஸியாக தொடாதீங்க. தொட்டுட்டா அதிலிருந்து பின்வாங்கிறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. இது தெரியாமல் நானும் mantrigam செய்கிறேன் mantrigam பண்ணுறேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் இறங்கிட்டு இருக்கீங்க. இந்த ஆபத்துக்கெல்லாம் உணரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவை நான் பதிவிடுறேன். மிக கவனமாக கேளுங்க.
ஆசாரி குருநாதன் என்பவர்கிட்ட வீரப்பன் செய்யக்கூடிய ஏதாவது ஒரு முக்கியமான காரியங்களுக்கு இதுக்கு உத்தரவு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் அவரும் மாந்திரிக விஷயங்களை தெரிஞ்சவர் தான். அதனால் அவர்கிட்ட போய் வீரப்பன் கேட்கும் பொழுது அவர் வந்து பூஜையை செஞ்சு இதுக்கான உத்தரவு வந்துருச்சு, இதை செய்யலாம் வீரப்பா அப்படின்னு சொன்னால் தான் அவர் போய் செஞ்சதாக சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். இதே போல் பார்த்தீங்கன்னா துப்பாக்கி சித்தன்னு ஒரு நபர், அந்த நபர் வந்து தன்னுடைய மனைவி ஒரு பெண், அந்த பெண்ணை அழைச்சிக்கிட்டு, அதாவது தன்னுடைய மனைவியை அழைச்சிக்கிட்டு வீரப்பனுடைய குரூப்பில் அவங்களுடைய கூட்டத்தோட கூட்டமாக பல ஆண்டு காலம் இருந்திருக்காரு. அந்த மாதிரி அவர் வாழ்ந்த கட்டத்தில் வீரப்பனுக்கோ வீரப்பனுடைய கூட்டத்துக்கோ எந்த ஒரு இடையூறோ இடர்பாடோ ஏற்படாமல் தான் இருந்திருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா, இயற்கையிலேயே இந்த சித்தன் துப்பாக்கி சித்தன் என்பவர் ஒரு ஆதிவாசி பழங்குடியின வகுப்பை சேர்ந்தவர். அவருக்கும் சில சித்து வேலைகள்லாம் தெரிஞ்சிருக்கு. அந்த மாதிரி அவருக்கு தெரிஞ்ச சித்து வேலைகளால் அவரும் சில இடத்துல மாந்திரிக பிரயோகத்தால் காப்பாற்றப்பட்டிருக்காரு. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரே ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு, பத்தடி தூரத்தில் இருந்து ஏகே ஃபார்ட்டி செவன் ரக துப்பாக்கியால் அதிரடிப்படையினர் ஒரு பத்து பேர் கொண்ட குரூப்பு இவரை சுற்றி வளைச்சி சுட்டிருக்காங்க. ஒரு தோட்டா கூட தான் மேலே ப படாமல் அவர் தப்பிச்சதாக சொல்லியிருக்காரு. இதெல்லாம் எப்படி நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் மாந்திரிகத்தினுடைய அடிப்படை தெரிஞ்சதுனால தான். நமது சித்தர்கள் அப்போவே எதிராளியுடைய கண்ணிலிருந்து மறைஞ்சி வாழக்கூடிய சில சித்து வேலைகளை செஞ்சுருக்காங்க. இந்த சித்து வேலைகளை எப்படி அவங்க செஞ்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஜீவ வர்க்கம் மூல வர்க்கம் இந்த ரெண்டு வர்க்கத்தையும் சேர்க்கும் பொழுது மிக அபரிதமான சக்தியை பெற முடியுன்றது சித்தர்களுடைய ஏட்டுக்குறிப்பில் இருக்குது. அந்த மாதிரியான ஜீவ வர்க்கத்தை மூல வர்க்கத்தோடு சேர்த்து அவங்க பயன்படுத்தி பல ஜாலங்களை பல சித்து வேலைகளை செஞ்சுருக்காங்கன்றது தான் உண்மையான உண்மை.
இந்த மாதிரி விஷயங்களை அடிப்படையே தெரியாமல் செய்யக்கூடிய நிறைய பேரால் நிறைய பாதிப்புகள் தான் வருதுங்க. இன்றைக்கி யூடியூப்பில் முதல் முதலாக நான் தான் வந்து ஜீவ வர்க்கமும் மூல வர்க்கமும் சேர்ந்து எப்படி மாந்திரிகத்தில் பயன்படுதுன்றது சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனால் இதுக்கப்புறம் பாருங்கள், இந்த ஜீவராசியை பிடிச்சி அப்படி பண்ணலாம், இந்த பூச்சை பிடிச்சி இப்படி பண்ணலாம், இந்த பறவையை பிடிச்சி அப்படி பண்ணலாம் இப்படின்லாம் அதிகமாக போட போகிறாங்க. இதை நம்புறவங்க நம்புங்க, உண்மையை தெரிஞ்சுக்குங்க. அதாவது யார் இதில் அதிகமான அனுபவத்தையும் திறமையையும் பெற்றிருக்காங்கன்றதை உணர்ந்து அவங்கக்கிட்ட போய் வைத்தியத்தை பார்த்துக்குங்க, மாந்திரிகத்தை கற்றுக்குங்க, மாந்திரிகத்தை பற்றி தெரிஞ்சுக்குங்க. அதை விட்டுட்டு ஆதிமோகினி பாதிமோகினி அந்த மையி இந்த மையின்னு யாராரோ விற்றுக்கிட்டு இருக்காங்க, யாராரோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் நம்பி ஏடாகுடமான பிரச்சனையில் போய் மாட்டிக்காதீங்க. இப்போது வீரப்பனுடைய வாழ்க்கைக்கு வரேன். அதாவது வீரப்பனுடைய வாழ்க்கையில் இறுதி காலம் எப்படி போச்சுன்றதை பாருங்கள். துப்பாக்கி சித்தன் என்பவர் வீரப்பனை விட்டு பிரிஞ்சதுக்கு அப்புறம் தான், அதாவது வீரப்பனை விட்டு விலகி வந்து சரண்டர் ஆகிறேன்னு சொல்லிட்டு வந்ததுக்கப்புறம் தான் வீரப்பனுக்கு சர்க்கிள் முகமே ஏற்படுது. துப்பாக்கி சித்தன் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். துப்பாக்கி சித்தனுக்கு துப்பாக்கிக்கும் சம்மந்தமே கிடையாதுங்க. அது அவரே ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு. அவர் வந்து சமையல் வேலையை தான் பார்த்துருந்துருக்காரு. துப்பாக்கி என்பது அவர் கையில் பிடிச்சிட்டு இருப்பார், அவ்வளோதான். துப்பாக்கியை அவரும் வச்சுக்கிட்டு நிற்க வேண்டிய கட்டாயம், அதனால் நின்று இருந்திருக்காரு. துப்பாக்கிக்கும் அவருக்கும் சம்மந்தம் இல்லாத ஒரு நபர் தான் துப்பாக்கி சித்தன். ஆனால் துப்பாக்கி சித்தன் சில அடிப்படையான மூலிகை ரகசியங்களையும் ஜீவவர்க்க ரகசியங்களையும் தெரிஞ்சவர் தான்றதை நீங்கள் உணரணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கும் உயிரோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய வீரப்பனின் கூட்டாளிகளில் மிக முக்கியமான நபராக கருதப்படக்கூடியவர் வந்து துப்பாக்கி சித்தன் என்பவர் தான். அவருடைய வாழ்க்கை முறையை பாருங்கள், மிக சாந்தமாகவும் அமைதியாகவும் நல்ல ஒரு இயற்கையான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. உடல் ஆரோக்கிய ஆரோக்கியத்தோடையும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. அவர் நல்லா வாழணும், அவர் இன்னும் நீடுழி வாழணும். வாழ்த்துக்கள். சித்தர்களின் வழியில் வந்த பழங்குடியின மக்கள், அவங்க சித்தர்கள் சித்தர்களுக்கு வந்து அவங்கக்கிட்ட தொடர்பு அதிகமாக இருந்திருக்கு. அந்த மக்கள் வந்து அந்த சித்தர்கள்கிட்ட இருந்து ஏதோ சில விஷயங்களை கற்றுக்கிட்டு அதை அவங்க வழி வழியாக பயன்படுத்துவதனுடைய விளைவு தான் அந்த வைத்திய முறைகளையும் மாந்திரிக முறைகளையும் அவங்க சின்ன சின்ன விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கிட்ட விஷயங்களை வச்சு அவங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையானதை பயன்படுத்திக்கிட்டு வராங்க. அதுக்காக எல்லா பழங்குடியினரும் வந்து mantrigam தெரிஞ்சவங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, mantrigam தெரியும் அப்படின்னாலே அவங்க வந்து காட்டுவாசியாக தான் இருக்கணுன்றது இல்லை. அவங்க வந்து நாட்டிலையும் இருப்பாங்க. அவங்க நாட்டிலையும் இருப்பாங்கன்றதுனால அவங்களுக்கு வந்து mantrigam தெரியாதுன்னு நினைக்காதீங்க. நாட்டில் இருந்துக்கிட்டு காட்டோட தொடர்புலையும் இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களால மட்டும்தான் ஒரு மிருகத்துடைய வளரிடம் எங்கே இருக்குது, அந்த மிருகம் அந்த வளரிடத்திலிருந்து பிடிக்கப்பட்டால் அதனுடைய சக்தி எப்படி இருக்கும், ஒரு மூலிகையினுடைய வளரிடம் என்பது எங்கே இருக்கணும், எப்படி இருக்கணும், அப்படி இருந்தால் அந்த மூலிகை எடுத்துகிட்டு வந்து பிரயோகம் பண்ணாதான் சித்த வைத்தியத்துக்கும் சரி மாந்திரிகத்துக்கும் சரி அந்த மூலிகை என்பது பயன்படும். இதெல்லாம் தெரிஞ்சவங்களாக இருக்க முடியும். நல்லா புரிஞ்சுக்குங்க. இதெல்லாம் தெரியாமல் அடிப்படையே இல்லாத செஞ்சுக்கிட்டு இருக்க நிறைய நபர்களுக்காக நான் சொல்கிறேன். இந்த விஷயங்களை வந்து தப்பு தப்பாக கையாளும் பொழுது மனிதனுடைய வாழ்க்கை என்பது மிக கர்ண கொடூரமாக போய் முடியும். ஒரு மாந்திரிக சக்தி என்பதையும் bakthi என்பதையும் மனிதன் தன்னுடைய தேவைக்காக பயன்படுத்திட்டு அதை இறுதி வரை கடைபிடிக்காம பாதியிலே விட்டுட்டான்னு வச்சுங்களேன், அவனுடைய வாழ்க்கை என்பது எப்படி முடியுன்றதை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீரப்பனுடைய கதையை தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதாவது முழுமையாக வீரப்பனுடைய கதையை முழுமையாக கொஞ்சம் கூர்ந்து கவனித்து பார்த்தீங்கன்னா ஒரு விளக்கம் புரியும் உங்களுக்கு. வீரப்பனுடைய இறுதி காலத்தில் அவர் கூட சம்மந்தம் இல்லாத ஆட்கள்லாம் வந்து சேர ஆரம்பித்தாங்க. அப்படி சம்மந்தமே இல்லாத ஆட்கள், அவங்களுடைய கொள்கையும் கோட்பாடும் வேறையாக இருந்த ஆட்கள் வந்து சேரும் பொழுது வீரப்பன் தன்னுடைய bakthi நிலையை விட ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது காலையில் எழுந்தோடனே பூஜை பண்ணுவார். அவங்க கூட்டம் அப்படி தான் வாழ்ந்த கூட்டம். காலையில் எழுந்தோடனே பூஜை பண்ணிவிட்டு அவங்க வந்து ஏதோ ஒரு மாந்திரிக சக்தியை வச்சுக்கிட்டு சகுனம் பார்த்து சில விஷயங்களை செஞ்சு போயிட்டு இருக்கும் பொழுது அவங்களுக்கு இருந்த அமைதியான வாழ்வு என்பது அவங்களுடைய வாழ்க்கையில் வேறு விதமான கொள்கைகளுடையவங்க வந்து சேரும் பொழுது இவங்களுக்கு அந்த நேரம் இல்லாத போச்சு. பூஜை புனஸ்காரத்தை மேற்கொள்ளக்கூடிய நேரமும் மாந்திரிகத்தினுடைய அடிப்படையில் செய்யக்கூடிய சில விஷயங்களை செய்ய முடியாத நேரமும் இல்லாத போச்சு. அந்த மாதிரியான நேர இன்மை கால காரணத்தினால அவங்க ரொம்ப பாதிக்கப்பட்டு அவங்களுடைய மாந்திரிக பிரயோக முறைகளையும் இழந்து அவங்களுடைய பக்தின்ற ஒரு நிலைப்பாட்டையும் இழந்து அவருடைய வாழ்க்கை இறுதி நாட்களில் எப்படி முடிஞ்சதுன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதை நல்லா யோசனை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தான் மாந்திரிக சக்தி என்பதை பிரயோகம் பண்ணி இன்றைக்கி mantrigam பண்ணுறன்ற பேரில் இறங்கியிருக்க ஒவ்வொரு மாந்திரிகவாதிகளும் உணர வேண்டிய ஒரு விஷயம். நான் இன்றைக்கி ஏதோ வயிற்று பொழப்புக்காக பண்ணிகிட்டு இருக்கிறேன், நாளைக்கு நான் இதை பண்ண மாட்டேன், விட்டுருவேன். ஆதிமோகினி மையி பாதிமோகினி மையெல்லாம் என்னன்னு எனக்கு ஒன்றுமே புரியலங்க. எனக்கு மட்டும் இல்லை, என்ன மாதிரி சித்த வைத்தியர்கள் நிறைய பேருக்கு அது புரியாமல் தான் இருக்குது. முதல்ல முறையாக மாந்திரிகத்தை கற்றுக்குங்க, முறையாக பயிற்சி செய்யுங்க, முறையாக ஆன்மாவை அடக்க கற்றுக்குங்க, முறையாக ஆன்மீகத்துக்குள்ளே வாங்க, முறையாக பக்தியை புரிஞ்சுக்குங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தாங்க நீங்கள் வந்து உண்மையான மாந்திரிகவாதியாக திகழ முடியும். உங்களுக்கு சித்தர்களுடைய அருளாசி இருந்தால் மட்டும்தான், உங்களுக்கு மந்திர சித்தி ஏற்பட்டதுக்கு அப்புறம்தான் நீங்கள் mantrigam என்பதுக்குள்ளாரையே வர முடியும். அடிச்சுவடே இல்லாமல் மாந்திரிகத்துக்குள்ளே வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா மக்களை ஏமாத்துறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நீங்களே அழும்பான பாதையை தேடிக்கிறீங்க. அதுதான் உண்மையான விளக்கம். நான் வாழ்நாள் முழுவதும் சாமி சாமின்னு தான் கும்பிட்டுட்டு சாக போகிறேன் அப்படின்லாம் பொய் சொல்லிக்கிட்டு இறுதி நாளில் வந்து இவங்க வேறு மாதிரி வாழ்க்கை வாழறதுக்காக பொருள் ஈட்டுறதுக்காக மட்டும் இந்த தொழிலில் இறங்கியிருந்தாங்க அப்படின்னா அது கண்டிப்பாக அவங்களுக்கு வேறு விதமாக தான் போய் முடியும். இதை நினைவில் கொள்ளுங்க. ஏன்னா bakthi என்பதும் ஆன்மீகம் என்பதும் bakthi என்பதும் mantrigam என்பதும் மனிதனுடைய அடிமனதிலிருந்து ஆழத்திலிருந்து வரக்கூடிய ஒன்றா இருக்கணும். ஏதோ உதடு வரைக்கும் வந்துட்டு இன்றைக்கி நான் செஞ்சிட்டேன், நாளைக்கு நான் இதை செய்ய மாட்டேன், கடவுளே இல்லைப்பா அப்படின்ற மாதிரி போகிறதும், அல்லது சக்தின்றதே இல்லைப்பா அப்படின்ற மாதிரி போகிறதும், பிரபஞ்ச சக்திக்கு மரியாதை இல்லாத நம்ம நடந்துக்கிறதும் எல்லாமே வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் இறுதி கட்டத்தை வேறு விதமாக மாற்றி அமைக்கின்றதை நல்லா உணர்ந்துக்குங்க. அதனால தான் சொல்கிறேன், mantrigam செய்யணும் அப்படின்னு ஒருத்தர் இறங்குறீங்க அப்படின்னாலே முதல்ல நீங்கள் முறையான உபன்யாசத்தை கடைபிடிக்கணும்.
முறையான ஒரு விரத முறைகளை கடைபிடிக்கணும். முறையான ஒரு மாந்திரிக சக்தியை உங்களுக்குள்ளே கொண்டு வரணும். முறையான மாந்திரிகத்தை உருவேற்றி உங்களுக்கு அதை சித்தி பண்ணிக்கணும். அந்த மாதிரியான மாந்திரிக சித்தியை நீங்கள் அடைஞ்சதுக்கப்புறம்தான் உங்களுக்கு மூலிகை வர்க்கம்னா, ஜீவ வர்க்கம்னா, தாது வர்க்கம்ன்றது தெரிய வரும். மக்களுக்காக நல்விதமாக பயன்படுத்துறதுக்காக கையில் எடுங்க. தீமையும் இருக்க தான் செய்யும் மாந்திரிகத்தில். அந்த தீயதையும் நல்லதையும் எப்படி நம்ம பகுத்தறிஞ்சு பார்த்து அதை மக்களுக்கு செய்யணுன்றதை நீங்கள் அறிஞ்சு ஆராய்ஞ்சு செய்யுங்க. இதை வந்து பதினெட்டு சித்தர்கள் நமக்கு வரப்பிரசாதமாக கொடுத்துட்டு போயிருக்கு. இந்த சித்த வைத்தியம் என்பதும் mantrigam என்பதும் எப்படிலாம் மனிதனுக்கு உதவுன்றதை வந்து முறையாக அறிஞ்சு பயன்படுத்துங்க. அதே போல் பொது ஜனங்களான உங்களுக்கு நான் ஒரு வார்த்தை சொல்லிக்கிறேன். எனக்கு வந்து நேரம் சரியில்லை, எனக்கு இந்த பெண்ணோட ஆசை, எனக்கு வந்து சொத்து வேணும், சுகம் வேணும், இல்லை எனக்கு வந்து வாழ்க்கையில் பிரச்சனையாக இருக்குது, எனக்கு யாரோ seivenai வச்சுட்டாங்க, இப்படின்லாம் சொல்லிக்கிட்டு மாந்திரிகவாதிகளை நாடி போகிறோம். அவங்களாண்ட வந்து நான் நல்லது செஞ்சுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மாந்திரிகத்தை நாடும் பொழுது நல்ல முறையில் mantrigam தெரிஞ்சவங்க யாருன்றதை ஓரளவுக்காவது குறிப்பறிஞ்சு போங்க. ஏதோ வீடியோவை பார்த்தோம், அதில் ஆதி மோகினி மையி, பாதி மோகினி மையி, சைடு மோகினி மையின்னு யாரோ விற்கிறாங்க, யாரோ வச்சுருக்காங்க, அதெல்லாம் நம்பி நான் வந்து வாங்கிட்டேன், அதனால் பாதிக்கப்பட்டுட்டேன்னு சொல்லி இருக்கிற மொத்த சித்த வைத்தியர்களையும் மொத்த மாந்திரிகம் செய்யக்கூடியவங்களையும் நீங்கள் தப்பு தப்பாக வந்து பேசிக்கிட்டு அலையாதீங்க. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து முதல்ல யாரை எப்படி கணக்கு போடணும்னே தெரியாது. ஏன்னா எங்களுக்கே கன்ஃபியூஸாக இருக்குது, நாங்களே வந்து குழம்பி போய் தான் இருக்கோம். யாரா இவன் என்னடா சொல்லிக்கிட்டு இருக்கான், புதுசு புதுசாக ஏதோ கதை கட்டுறானடா அப்படின்ற மாதிரி தான் நாங்களே பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அப்படிலாம் இருக்கும்பொழுது உங்களால் எப்படி கண்டுபிடிக்க முடியும்? நீங்கள் வயிற்று வலியில் இருக்க ஆட்கள் யாராவது எதையோ சொன்னான்னா அவங்ககிட்ட போய் காசை கொடுத்துட்டு ஏமாந்துட்டான் சாமி, என்கிட்ட அறுபதாயிரம் வாங்கிட்டான், எண்பதாயிரம் வாங்கிட்டான், என்னை பிடுங்கி சாப்பிட்டான், அதே போல் தான் நீங்களும் இருப்பீங்க நான் நினச்சேன், அதனால தான் உங்ககிட்ட சந்தேகப்பட்டேன் அப்படின்னு கேட்குறது, கிண்டல் பண்ணுறது, கேலி பண்ணுறது, இதெல்லாம் விடுங்க. எவ்வளோ விஷயங்களை தெளிவாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு மனசுக்கு முதல்ல அது ஒன்று தோணும், அந்த தோன்றதை வச்சு செய்யுங்க. எல்லாத்தையும் கண்மூடித்தனமாக நம்பாதீங்க. பிராப்தம் இருக்கிறவனுக்கு தான் வைத்தியமும் சரி மாந்திரிகமும் சரி கிடைக்கும். பிராப்தம் இல்லாதவனுக்கு எவனுக்குமே எதுவுமே கிடைக்காது, அதை புரிஞ்சுக்குங்க. அதனால் இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு நான் mantrigam வந்து எப்படி ஒரு தனி மனித வாழ்க்கையில் பயன்படுது அப்படின்றத சொல்லிக்கிட்டு இருக்கேன். வீரப்பன் அப்படின்ற ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையில் mantrigam என்பது பெரிய அளவில் கை கொடுத்துருக்கு. இந்த பெரிய அளவில் கை கொடுத்த மாந்திரிகத்தை முறையாக பயன்படுத்திக்கிட்டு இருந்த வீரப்பன் அதை வந்து இறுதி காலங்களில் பண்ண முடியாத விட்டதனுடைய விளைவு தான் அவருடைய மரணம் என்பது வேறு விதமாக மாறி அமைஞ்சது. பல குற்றங்கள்லேருந்து அவர் வந்து மீண்டு வந்திருப்பார். துப்பாக்கி சித்தன் என்பவர் அவரை விட்டு விலகி நான் சரண்டர் ஆகிறேன் அப்படின்னு சொல்லி போகும்பொழுது தான் இவருக்கான சறுக்கலே ஏற்படுது.
ஏன்னு பார்த்தீங்கன்னா, விஷயம் தெரிஞ்ச நாலு பேர் கூட இருந்ததுனால தான் வீரப்பனாருடைய வாழ்க்கை என்பது ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் அட்ஜஸ்ட்மெண்ட்டாக நடந்துருந்துருக்கு. அதாவது இவர் செய்யலை அப்படின்னாலும் அந்த பிரயோக முறைகளை அவர் கூட்டத்தில் இருந்த யாரோ ஒருத்தர் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் அந்த மாதிரி செய்யாமல் இவங்க விட்டதனுடைய விளைவு தான் இவங்களுடைய வாழ்க்கையில் இந்த மாந்திரிக பிரயோகன்றது பயன்படாத போன காலகட்டங்களில் தான் இவங்களுக்கான இறுதி அப்படின்றது எழுதப்பட்டிருக்கு. அதை புரிஞ்சுக்குங்க. அதனால் மாந்திரிக பிரயோகத்தை கையில் எடுத்து இன்றைக்கி ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினச்சி செய்யக்கூடியவங்க யாருமே தொடர்ச்சியாக அதை கையில் எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கணுன்றதை நினைங்க. அதுவும் ஒரு bakthi மார்க்கம்தான். அதாவது கடவுளுடைய அனுகிரகணம் இல்லாமல் நாம் வந்து மாந்திரிகத்தை செய்ய முடியாது. அப்போது bakthi மார்க்கமும் mantrigam என்பதும் சித்த வைத்தியம் என்பதும் ஒன்று சேர ஒன்று கலந்த ஒரு விஷயந்தான். அந்த விஷயத்தை என்றைக்குமே நீங்கள் வந்து மறந்துடக்கூடாது. நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேங்க.